ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இந்த புதன்கிழமை காலை வேளையில் இந்த முருகப்பெருமான் உன்னிடம் பேச ஏங்குகிறேன். நல்லதொரு பொழுதாக உனக்கு விடிந்திருக்கிறது என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமாக கேள். ஏன் ஒரு நிமிடம் உன் செவி மடித்து கேள் என் செல்லமே. நான் சொல்வதை நிராகரித்து விடாதே. யாமிருக்க பயம் ஏன் என்று ஒரு 6 முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். சில இடங்களில் உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கிறாய். எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், பலவித பிரச்சனைகள், இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேனே முருகா, எனக்கு விடிவு காலமே இல்லையா என்று என்னிடத்தில் அழுது புலம்புகிறாய். சில சமயங்களில் தவறான முடிவையும் எடுக்க நினைக்கிறாய். என் செல்லமே, உன் மனவேதனைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் உன் முகம் வாட்டமாகி இருக்கிறது. உன் குறைகளை சொல்ல முடியாமல் தவிக்கவும் செய்கிறாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய். உதவிக்கு யாருமே இல்லை என்று புலம்புகிற சமயத்தில் இதோ கவலைப்படாதே, உதவிக்கும் உன்னை புரிந்து கொள்வதற்கும் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நான் இருக்கிறேனே. தாங்க முடியாத கஷ்டத்தை என்றுமே என் செல்ல பிள்ளைக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. என் தன் மகளோ மகனோ கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும்போது எந்த தந்தையாவது மகிழ்ச்சியாக இருப்பானா? சொல் பார்க்கலாம். என் செல்ல பிள்ளை, நீ அழுகும்போது நானும் அழுகிறேன். உனக்கான விடிவு காலத்தை உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். விடிவு காலத்தை நோக்கி எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். எழுந்து நில், துணிந்து எழு, நம்பிக்கையோடு எழு. உனக்கு பின்னாலும் முன்னாலும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு இந்த முருகப்பெருமான் உன்னுடன் தானே வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே வா. அனைத்தையும் சுபமாக்குகிறேன் நான். எல்லா சந்தர்ப்பங்களில் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதான் வருகிறேன். என் செல்ல பிள்ளையான உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நிறைய செய்வேன். நன்கு செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ பொறுமையாக இருக்க வேண்டும் என் செல்லமே. நீ வாழும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும் காலம்தான். அவசரப்படாமல் மட்டும் இரு. உன் எதிர்காலத்தில் மீது நம்பிக்கை வை. உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பில்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கஷ்டமான செயல்தான். முருகா, நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்களே, என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை என்றும் சொல்கிறீர்களே, நிச்சயமாக அதை எனக்கு தாருங்கள்.
எதையும் எதிர்த்து நிற்க எனக்கு ஒரு தைரியத்தை கொடுங்கள். கர்ம வினைகளின்படி விதியே சதி செய்தாலும், இந்த பிரபஞ்சமே என்னை வெறுத்தாலும் என் மனதை சாந்தப்படுத்துங்கள். நம்பிக்கை கொள்வதும் விதமாக எனக்கு நல்லதொரு அறிவினை புகட்டுங்கள் என் செல்லமே. மனதினை தைரியத்தை கொடுங்கள் என்று என்னிடம் வேண்டுகிறாய். எல்லாம் கூடிய விரைவில் நல்லதொரு விதமாக முடிவுறும். அதுவரை இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. உனக்கான நல்ல பயன்கள், நல்ல பலன்கள் நிச்சயம் உன்னை வந்து சேரும். ஏனென்றால் உனக்கு கவசமாக நான் இருக்கிறேன் அல்லவா? உன்னை சீரும் சிறப்புமாய் நல்ல வயிறுடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது இந்த முருகப்பெருமானின் கடமை அல்லவா? இன்றைய நாள் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். உன்னை தானாகவே எல்லா செல்வங்களும் உன்னை தேடி வரும். ஆம், நீ கடன் கொடுத்தவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உன்னிடத்தில் கடன் கொடுப்பதற்காக, வாங்கி சென்ற கடனை திருப்பி கொடுப்பதற்காக அவர்களே உன்னிடத்தில் தேடி வருவார்கள். சந்தோஷம்தானே? நீ பல கஷ்டமான கால்வலி, கை கால்கள் எல்லாம் வலிக்கிறது என்று நடக்க முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். புலம்ப வேண்டாம். நிச்சயமாக எல்லாவற்றையும் இன்று சரி செய்து விடுவேன். முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. பிறகு இன்னொன்று ஒன்றும் சொல்கிறேன். எனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேற்றித் தருவதற்காக இதோ உன் முருகப்பெருமான் உனக்கு சத்திய வாக்கு கொடுக்கிறேன். நிச்சயமாக எல்லாவற்றையும் நிறைவேற்றித் தருவேன். யாரையும் சார்ந்திருக்காதே. உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய். உனக்குள் இருக்கும் நான் அதற்கும் நிச்சயமாக உதவியும் புரிவேன். ஆனால் நீயோ உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத உன் சுற்றத்தார்கள் சில பேரிடம் போய் அறிவுரையை கேட்கிறாயே, ஏன்? எவர் மீதும் கோபப்படாதே, அது கொடியது. உதவி புரிபவர்களிடம் மட்டுமல்லாமல் உதாசீனப்படுத்தியவர்களிடமும் நீ கோபப்பட வேண்டாம். ஏன் தெரியுமா? அனைவரிடமும் நீ அன்பாக பேசினாலே போதும், எல்லோரும் மனதார உன்னை வாழ்த்துவார்கள். அதுதான் உனக்கு இன்றைக்கான சொத்து. ஆம் செல்லமே, நீ வருத்தப்படாமல் எதுவும் மாறாது. நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு. நீ அதை அடைய இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருப்பேன். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.